அம்மா ஸ்டைல் பார்த்திங்கன்னா போட்டி எப்படி செய்வாங்கன்னா கடலப்பருப்பு போட்டு தான் செய்வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா கொஞ்சம், அப்புறம் மஞ்சள் பொடி, கடலப்பருப்பு கொஞ்சம், மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, தேங்காய் விழுது, அப்புறம் வந்து அரைச்சி வச்ச தக்காளி, அப்புறம் வந்து கொத்தமல்லி.
தக்காளி, கொத்தமல்லி.
எப்படி செய்வோன்றது நெக்ஸ்ட்டு பார்ப்போம். முக்கியமான ஐட்டம் கத்திரிக்காய், அதை விட்டுட்டேன் நான், அதையும் ஆட் பண்ணிக்காங்க. அது போட்டால் தான் சூப்பராக இருக்கும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். போடுங்கம்மா. கூடவே கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம்.
நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போடலாம்.
இஞ்சி பூண்டு கரம் மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் கூடவே வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. அம்மா வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்காங்க.
ரெண்டு
இது கூடவே நம்ம போட்டுட்டோம்னா வந்து மிளகா வாசனை வந்து வராது, குழம்புல மிளகா எண்ணெயிலே வதங்கிடும், பச்சை வாசனை வராது.
எண்ணெயில் வதங்கிடும், பச்சை வாசனை வராது.
இப்போ பாருங்கள், எண்ணெயிலே வதங்கிட்டதுனால நல்லா ஒரு வாசனையாக இருக்குது மிளகாத்தூள். இப்போ நம்ம வந்து தக்காளி விழுதை வந்து போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து மேலே வந்து எண்ணெய் மிதந்து வந்த பிறகு நம்ம வந்து போட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே எழும்பி வருது. இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா க்ளீன் பண்ணி வச்ச போட்டியை வந்து போட்டுக்கலாம். சூப்பர். நல்லா கிளறிக்கங்க. தண்ணி நம்ம இதுக்கு ரொம்ப அதிகமாக ஊற்ற தேவையில்ல, ஒரு அதிலே தண்ணி விட்டுடும்.
அதுவே தண்ணி
அதனால கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும் இதுக்கு. போடு. கல் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் என்ன உப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்ட பிறகு நம்ம வந்து தேங்காய் அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம் கூட.
இப்போ வந்து கழுவி வச்ச கடலப்பருப்பை வந்து ஒரு கை போட்டுக்கோங்க.
கழுவு ஒரு கை சும்மா அப்படியே மேலே
மேலே தூவிடுங்க.
போட்டு.
4 கத்திரிக்காய், இது வந்து ஆற்காடு கத்திரிக்காய், இன்னும் முள் கத்திரிக்காய் சொல்லுவாங்க.
ஆமாம், முள்ளு கத்திரிக்காய்.
இதை போட்டுக்கோங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மேல் டாப்பில் அப்படியே கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வேகும்.
உப்பு காரம் இறங்கும்.
அவ்வளோதான், உப்பு காரம் எல்லாம் இறங்கும் இதில். அதுக்காக வந்து கொஞ்சமாக அப்படி உள்ளே தள்ளிக்கோங்க கத்திரிக்காய். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. தூவிட்டு ப்ரெஷர் குக் பண்ணணும். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பும் மிளகாத்தூள் டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு 10லேருந்து 12 விசில் வச்சுருங்க. சூப்பரான குடல் கடல்னு வருது. குடல் கறி ரெடி ஆயிடுச்சு. கடலப்பருப்பும் கத்திரிக்காய் போட்டு செம்மையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அம்மா குட்டி, எனக்கு நான் லஞ்ச் பண்ண சொல்லிடுறீங்களா?
ஹாய், இன்னைக்காம்மா சொல்கிறேம்மா.
ஆ சொல்லுங்கள்.
சுட சுட சாதம், குடல் கறி குழம்பு.
சூப்பர் சூப்பர், செம்ம. இது எங்கள் அம்மாவோட ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பாக நான் இதை லிங்க்கில் போடுறேன், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிட்லாம்.